ह्रीं बलविकरण्ये नमः। ஓம் ஹ்ரீம் பலப்பிரமதமன்யே நமः. ஓம் ஹ்ரீம் சர்வபூததமன்யே நமः. ஓம் ஹ்ரீம் மனோன்மன்யே நமः. ஆவாஹ்யர்க்யம் தத்வா ஓம் திருதீயாவரணே ஓம் ஹ்ரீம் சசிதேவ்யே நமः. ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹாதேவ்யே நமः. ஓம் ஹ்ரீம் துர்காதேவ்யே நமः. ஓம் ஹ்ரீம் வர்காதேவ்யே நமः. ஓம் ஹ்ரீம் காளகண்டி தேவ்யே நமः. ஓம் ஹ்ரீம் ராத்ரி தேவ்யே நமः. ஓம் ஹ்ரீம் பராதேவ்யே நமः. ஓம் ஹ்ரீம் மகாதேவ்யே நமः. திருதீயாவரண தேவதாभ्यो நமः. ஆவாஹ்யர்க்யம் தத்வா ஓம் சதுர்த்தாவரணே ஓம் ஹ்ரீம் இந்திராண்யே நமः. ஓம் ஹ்ரீம் மகாதேவ்யே நமः. ஓம் ஹ்ரீம் அணிமாதிகுணாக்ரண்யாஜி நமः. ஓம் ஹ்ரீம் வாமாஜி நமः. ஓம் ஹ்ரீம் ஜேஷ்டாஜி நமः. ஓம் ஹ்ரீம் ரௌத்ரி நமः. ஓம் ஹ்ரீம் காளி நமः. ஓம் ஹ்ரீம் கலவிகரண்யே நமः. ஓம் ஹ்ரீம் பலவிகரண்யே நமः. ஓம் ஹ்ரீம் பலப்பிரமதமன்யே நமः. ஓம் ஹ்ரீம் சர்வபூததமன்யே நமः. மகாதேவி அணிமாதி அஷ்டசித்தி பிரதாயினி மங்களதாயினி சதுர்த்தா தேவயே சதுர்த்த சதுர்த்தாவரணதேவதாभ्यो நமः. அர்க்யம் தத்வா பஞ்சமாவரணே ஓம் காம் கட்காய கும்பன் நமः. ஓம் ஹ்ரீம் கபாலாய கும்பன் நமः. ஓம் ஹ்ரீம் டமருகாய கும்பன் நமः. ஓம் ஹ்ரீம் திரிசூலாய கும்பன் நமः. ஓம் ஹ்ரீம் கட்காய கும்பன் நமः. ஓம் ஹ்ரீம் பாசாய கும்பன் நமः. ஓம் ஹ்ரீம் துவஜாய கும்பன் நமः. ஓம் ஹ்ரீம் கதாய கும்பன் நமः. ஓம் ஹ்ரீம் பத்மாய கும்பன் நமः. ஓம் ஹ்ரீம் சக்ராய கும்பன் நமः. ஏதேஷாம் பஞ்சமாவரண சகிதாய சாங்காய சாயுதாய சசக்தித பரிவார சகிதாய சர்வாலங்கார பூஷிதாய ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சண்டிகா தேவி சாபச்சானானுகிரகம் குரு குரு ஸ்வாஹ. மகாதேவி சண்டிகா தேவி நமः. ஆவாகயித்வா ஆவாகன ஸ்தாபன சந்நிதான சந்நிரோதன திக்பந்தன அவகுண்டன தாளத்ரய தேனுமுத்ராம் யோனிமுத்ராம் நமஸ்கார முத்ராம் பத்மமுத்ராம் திரிசூலமுத்ராம் ச பிரதர்ஸ்ய அர்க்யம் தத்வா பாத்யர்க்ய ஆச்சமனானி தத்வா ஸ்நானாதுபசாரான் விதாய வஸ்திர கந்த புஷ்ப அக்ஷதைகீரभ्यस्य பிரதமாவர்ண பிரதமாவர்ணாதி பஞ்சமாவர்ண தேவதாभ्यो நமः. ஓம் பீடசக்தியாசனாய நமः. பீடசக்திமூர்த்தயே நமः. ரக்தவர்ணாம் ஜலத்கேஷீம் கட்ககேடகதாரிணீம் துவாத்வா பீடேஸ்வரீம் தேவீம் கந்த புஷ்பாதினார்ச்சயே. ஓம் ஹ்ரீம் பீடசக்தி நமः. ஆவாஹ்யர்க்யம் தத்வா சமஸ்தோபசாரைः சமர்ப்பயாமி. வேதிகாயாம் தூப தீப நைவேத்யாதிகம் விதாய.